அது தாக்க வரும்பொழுது அந்த கோபுரத்தை அது நெருங்கும் பொழுது அதன் இருக்கையிலிருந்து நெருப்பு வருவதை காண முடிகிறது கோபுரத்தை விமானத்திற்கு முன் தாக்குகிறது இதை பற்றி அவர் மேலும் கூறுகையில் அவர் கூறுகிறார் அவரிடம் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கிறது அந்த இரட்டை கோபுரத்தை கட்டிய கம்பெனி அந்த இரட்டை கோபுரத்தை கட்டியவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இது சாத்தியமே அல்ல அந்த இரட்டை கோபுரம் அத்துணை வலுவான இரும்பு தண்டவாளங்களை கொண்டு அமைக்கப்பட்டது விமானத்தால் தகர்க்க முடியாது அது கீழே விழ முடியாது ஏனென்றால் அந்த எரிபொருள் ஆயிரம் டிகிரி உஷ்ணத்தில் தான் எரியும் இரண்டாயிரம் டிகிரி உஷ்ணம் இருந்தால் கூட அந்த கட்டிடத்திற்கு எதுவும் ஆகாது பத்து நாட்கள் கழித்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாற்றிவிட்டார் அப்படியும் இருக்கலாம் விமான எரிபொருள் அந்த கட்டிடத்தை பாதித்திருக்கலாம் என்றார் ஆனால் அந்த ஸ்டேட்மெண்டை கொடுத்த ப்ரொபசர் அவருடைய ஸ்டேட்மெண்டை மாற்றவில்லை அதனால் அவரை வெளியேற்றி விட்டார்கள் அதன் பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள் நான் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த டாக்குமெண்ட்ரியில் இரட்டை கோபுரம் கீழே விழுந்த பொழுது வெடிபொருளை வைத்து எப்படி ஒரு பில்டிங்கை கீழே சாய்க்கிறமோ அப்படிதான் இருந்தது அதன் பிறகு அவர் நிறைய புள்ளி விவரங்கள் தருகிறார் நியூயார்க் நகரில் நாற்பது அடுக்கு அறுபது அடுக்கு எத்தனையோ பெரிய கட்டிடங்கள் உள்ளன எத்தனை மணி நேரம் எரிந்தும் அவை ஏதும் கீழே விழவில்லை அமெரிக்க வரலாற்றில் இந்த கட்டிடம்தான் தீ விபத்தில் கீழே விழுந்தது வேண்டும் என்றே ஒரு கட்டிடத்தை இடிக்கும் பொழுது அது எப்படி கீழே விழுமோ அதே போல்தான் இந்த இரட்டை கோபுரமும் கீழே விழுந்தது இது ஒரு திட்டமிட்ட வெடி விபத்து காப்பாற்ற உள்ளே சென்ற மக்கள் தீயணைப்பு படையினர் அவர்கள் சொன்னார்கள் யாரோ ஒருவர் எங்கேயே இருந்து வெடிகுண்டை இயக்கியிருக்கிறார்கள் அப்படித்தான் அது பூம் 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 என்று வெடித்தது எப்படி இரட்டை கோபுரம் விழுந்தது என்று அவர்கள் ஆதாரம் தருகிறார்கள் மேலும் அவர்கள் அரசாங்கம் கொடுத்த ஆதாரங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள் பத்தொன்பது கடத்தல்காரர்கள் சில பேர் அதில் விமானம் ஓட்டுவதற்கு பயிற்சி பெற்றிருந்தார்கள் அவர்கள் படித்த யூனிவர்சிட்டிக்கு சென்று புரொஃபர்களை பேட்டி எடுத்ததில் இவர்கள் இந்த காரியத்தை செய்திருப்பார்களா என்று கேட்டதற்கு இருக்காது என்றார்கள் அந்த விமானம் திரும்பிய விதத்தை பார்த்தால் நான் தனிப்பட்ட முறையில் கேட்டதற்கு பல சீனியர் விமானிகள் பல வருடங்களாக போயிங் ஏர் பஸ்களை ஓட்டியவர்கள் அவர்கள் அந்த விமானம் அப்படி திரும்ப வாய்ப்பே இல்லை என்றார்கள் புதிதாக பயிற்சி பெற்றவர்கள் அப்படி செய்ய முடியுமா சொல்லுங்கள் நிபுணர்கள் அதை ராணுவ விமானமாக இருக்க வேண்டும் என்கிறார்கள் அப்பொழுது அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட தகவல் என்னவென்றால் வந்ததாம் வந்ததாம் விமானத்தில் இருந்து பயணிகள் விமானத்தை கடத்துகிறார்கள் என்றார்களாம் ஒரு பணிப்பெண் அவர் பில்டிங் வாட்டர் பன்னிரண்டு வருட அனுபவம் கட்டிடங்கள் இருக்கும் என்று அவருக்கு தெரியாதா இன்னொருவர் அவர் சொல்கிறார் அம்மா நான் தான் மார்க் பிங்காம் அம்மா நான் பேசுகிறது கேட்கிறதா நாங்கள் கடத்தப்படுகிறோம் என்றாராம் இப்பொழுது ஒரு கேள்வி நான் என் தாயிடம் பேசுகிறேன் அவரிடம் ஜாக்கிர் என்று சொல்வேன் ஜாக்கிர் நாயக் என்று சொல்வேனா ஆனால் அவர் மார்க் பிங்ஹாம் அம்மா நான் மார்க் பிங்ஹாம் என்றார் மார்க் பிங்ஹாம் அம்மாவிடம் பேசினால் மார்க் என்று தான் சொல்வார் மார்க் பிங்ஹாம் என்று சொல்ல மாட்டார் இப்படி பல ஆதாரங்களை கொடுக்கிறார் தாயிடம் பேசும்போது குடும்ப பேரையா கூறுவீர்கள் சோ கிடைத்த ஆதாரங்கள் பதிவுகள் அனைத்தையும் பார்க்கும் பொழுது அதை வைத்து சர்வே செய்ததில் முப்பத்தி இரண்டாயிரம் அடி உயரத்தில் மொபைல் ஃபோன் வேலை செய்யுமா சர்வே செய்த பொழுது நாலாயிரம் அடி உயரத்தில் புள்ளி நான்கு சதவீதம் தான் வேலை செய்கிறது எட்டம் அடி உயரத்தில் அது புள்ளி ஒன்று முப்பத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்தில் அது சதவீதம் வாய்ப்பே இல்லை மேலும் அந்த டாக்குமெண்ட்ரியில் அமெரிக்கா பல கோடி ரூபாய்கள் செலவு செய்து இன்றும் அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை இரண்டாயிரத்தி ஒன்றில் சாதனை செய்தார்களா அதன் பிறகு நிறைய டாக்குமெண்டரிகள் வந்திருக்கிறது அதில் ஒன்று சொல்கிறது கருப்பு பெட்டிகள் இருக்கின்றன எல்லா விமானங்களிலும் இரண்டு கருப்பு பெட்டிகள் அந்த பெட்டிகள் பல மணி நேரங்களுக்கு மூவாயிரம் டிகிரி சென்டிகிரேட் உஷ்ணத்தை தாங்கக்கூடியவை ஆனால் இந்த விவகாரத்தில் வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் டிகிரி வெப்பத்திலேயே கருப்பு பெட்டிகள் அழிந்து விட்டதா இப்படி ஒரு கதை கூறப்படுகிறது ஆனால் உடனே ஒரு சில வாரங்கள் கழித்து ஒசாமா பின் லாடன் ஒரு பேட்டி அளிக்கிறார் அது உம்மா பத்திரிகையில் அவர் சொல்கிறார் நான் ஒரு முஸ்லிம் பொய் சொல்ல மாட்டேன் என்னை பொறுத்தவரை கொள்வது என்று கூறுகிறார் அப்பாவி தவறு தவறு என்கிறார் இஸ்லாம் அதை எதிர்க்கிறது ஒசாமா பின் லாடன் இப்படி ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார் இரண்டு நாட்களுக்கு முன் ஒரு வீடியோ கிளிப்பிங் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒசாமா பின் லாடன் கொடுக்கிறார் செப்டம்பர் எழுபத்தைந்து பேராசிரியர்கள் இதை எழுபத்தை என்று சொன்னார்கள் அதை மாற்றி ஐந்து வருடங்கள் கழித்து இதை தொலைக்காட்சியில் காட்டும் நோக்கம் என்ன இது எல்லாமே ஒரு சதிவேளை தான் என்று நமக்கு தெரிய வருகிறது இந்த எழுபத்தைந்து பேராசிரியர்களும் இரவன் ஆணையாக நாங்கள் சத்தியத்தை கண்டுபிடிப்போம் என்கிறார்கள் இரண்டாவது சம்பவம் பென்டகானை எடுத்துக்கொள்வோம் பெண்டகானில் விமானம் நொறுங்கிய பொழுது புல்வெளியில் எந்த தடையமும் இல்லை ஒன்றும் இல்லை பென்டகானில் ஒரு ஓட்டை மட்டும்தான் இருந்தது அந்த ஓட்டையும் விமானத்தின் அளவும் ஒன்றாக இருந்தது அந்த ஓட்டையை நாம் டெலிவிஷனில் பார்த்தோம் அந்த விமான இறக்கைகள் இரண்டும் வெளியிலேயே தான் காணப்படுகின்றன ஒரு ஜன்னல் கண்ணாடி கூட உடையவே இல்லை ஒரு விமானம் உள்ளே இறக்கை வெளியே இருந்தால் இறக்கை வெளியே இருந்திருக்க வேண்டும் இல்லை என்றால் கண்ணாடிகள் உடைந்திருக்க வேண்டும் கட்டிடம் இருந்தது எப்படி அந்த சுற்றளவு மட்டும் ஒரு விமானம் செல்லும் அளவிற்கு இறக்கையும் வாலும் செல்லாமல் எப்படி அந்த ஓட்டை உருவாக்கப்பட்டது அதை பார்த்த மக்கள் அந்த விமானம் என் தலைக்கு மேல் நாற்பது அடி உயரத்தில் பறந்தது என்றார்கள் இன்றைய விஞ்ஞானத்தில் போயிங் விமானம் நாற்பது அடி உயரத்தில் பறந்தால் கார்கள் எல்லாம் பறந்துவிடும் முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் பேட்டியில் அது ஒரு ஏவுகணை போல் இருந்தது என்றார் ஏவுகணையாகத்தான் இருக்க வேண்டும் அதுதான் அப்படி ஒரு ஓட்டையை ஏற்படுத்தும் விமான தாக்குதலின் இல்லை அங்கு ஒரு போர் விமானத்தின் கிடைத்தது இன்னொரு இடத்தில் கூட ஒரு சிறிய பள்ளம் தான் இருந்தது நேரம் மட்டும் அனுமதித்தால் இதை போல் இன்னும் எத்தனையோ ஆதாரங்களை தர முடியும் ஒரு முட்டாளுக்கு கூட நன்கு தெரியும் இது ஒரு சதிவேலை என்று ஆனால் ஜார்ஜ் புஷிற்கு இது போறவில்லை அவருக்கு தேவை அவருடைய ஒரே நோக்கம் ஆப்கானிஸ்தானை தாக்க வேண்டும் ஈராக் பிறகு ஈரான் முன்னதாகவே கணிக்கப்படுகிறது ஈரான் தாக்கப்பட போகிறது என்று எண்ணெய் வளம் மிக்க நாடுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அதற்காக தான் இதை செய்கிறார்கள் ஒன்று அநீதி இரண்டாவது பணத்திற்காக அதிகாரத்திற்காக அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் ஓட்டு குறைவதாக தெரிந்தால் மக்களிடையே பீதியை கிளப்பி விடுகிறார்கள் தன்னை தலைவராகவில்லை என்றால் முஸ்லிம் ஆதிக்கம் நீடிக்கும் என்கிறார்கள் குஜராத்திலும் இதுதானே அதே பீதியை விட்டார்கள் எங்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் முஸ்லீம்கள் உங்களை கொள்வார்கள் என்றார்கள் வந்தார்கள் சதி வேலையை தவிர இது வேறு ஒன்றும் இல்லை என்று நமக்கு நன்றாக தெரியும் குறித்து நிறைய டேப்புகளும் விசிடிகளும் உள்ளன செப்டம்பர் லூஸ் சேஞ்ச் இதை பார்க்கும் போதே நன்றாக தெரியும் வெளிப்படையான ஓபன் சீக்ரெட் என்று அன்று நிகழ்ந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு காரணம் ஜார்ஜ் புஷ் தான் இன்றைய நிகழ்ச்சியில் இதுதான் இறுதி கேள்வி சார் என் கேள்வி உங்களுக்கு மிக மிகச் சாதாரணமாக தெரியலாம் நீங்கள் சொல்வது போல் தீவிரவாதம் மனிதக்கு எதிராக செயல்படும் போராட்டம் என்று நானும் நம்புகிறேன் சரி எப்படியோ தீவிரவாத அரசை எதிர்த்து போராடுவதாக நான் நம்புகிறேன் ஏதாவது ஒரு மக்கள் கூட்டத்தின் மீது அநீதி இழைக்கப்படும் போது மக்களிடம் சென்று உதவி செய்வதாக சொல்லி மக்களை ஒன்று சேர்த்து போராடுகிறார் நான் நினைப்பது என்னவென்றால் ஒரு மனிதன் ஒரு சாமானியன் நம்மில் ஒருவர்